தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவோர் இது புதிதில்லை. எங்களோட இயக்கத்திலேயே கூட ஒரு சாதாரணமாக ஒரு போஸ்ட் போட்டதுக்கு வெடி வெடியே வந்து கிரிமினல் மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போனது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதனால கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக பதிவிடுறவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சுதந்திரம்லாம் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வந்து பாசிசம் அப்படின்னு பேசும்போது ஏன் வந்து இந்த திமுக கவர்மெண்ட்டை மக்கள் வந்து இன்னொரு மாதிரி விமர்சிக்கிறாங்க? கருத்துக்களை எதுக்கிறதுக்கு அவங்களுக்கு எடுத்துக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து மனசு கிடையாது. இன்றைக்கு வந்து பார்க்குறோம், நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா இருக்கட்டும், இல்லை ஒரு இயக்கத்தம் சார்ந்து இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எதிராக அரெஸ்ட் பண்ணணும்னா அவங்க ஒரு கமெண்ட் போட்டு ஒரு லைக் போட்டாலும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறதான் இது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கிரிமினல்ஸ் எல்லாம் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்க. நடக்கக்கூடிய அரசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் மேல அட்டாக் நடக்கும், மத்தவங்க மேல நடக்கும். இந்த கவர்மெண்ட் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட். அரசு சட்டம் ஒழுங்கா காப்பாத்தணும், எங்க காப்பாத்தணும் அதை பண்றதை விட்டுட்டு யாரெல்லாம் எதிரா இருக்காங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்றதுங்கிறது இது வழக்கமா வச்சிருக்காங்க.
திமுக தான் பாசிசம்.
இன்னும் சந்தேகமே இல்லாம
கருத்து சுதந்திரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா பொது வழியில எது பேசணும் பேசக்கூடாதுன்னு இருக்கு.
நிச்சயமா இருக்கு.
நாக்கை இழுத்து அறுத்துருவேன், ஜெயிலுக்கு உள்ள போடுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பேசியிருந்தார் ஓம்கார் பாலாஜி.
ஒவ்வொரு கேஸுமே வந்து
அது பாஜக எப்படி பார்க்க?
நான் என்ன சொல்றேன்னா, சட்டம் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு கருத்து சுதந்திரம் இந்த அரசு கொடுக்கிறதா, அதுதான் விஷயம்.
இந்த நாக்கை இழுத்து அறுத்துருவேன்,
நான் சொல்றேன், நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு தனிப்பட்ட முறையிலான எந்த ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது வன்முறையை தோன்ற விமர்சனம் சட்டம் இருக்கு, அது வந்து நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். ஆனா பிரதம மந்திரியை வந்து விமர்சிக்கிறவங்க, பிஜேபி தலைவர்களை கண்ணாபின்னான்னு பேசுறவங்க, அவங்க மேல எல்லாம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்க நடுநிலைமையா இருக்குன்னு பார்க்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட்டுக்கு மேல வந்தா மட்டும் நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது சரியில்லை.
இந்த ஸ்டேட்மெண்ட்
நான் திருப்பியும் சொல்றேன், it is not against the personal statement, it is a common law. Mohankumar 3 தடவை சொல்லியாச்சு, இந்த நாட்டுல சட்டம் இருக்கு. ஓகே, சட்டத்துக்கு புறம்பா யார் நடந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த அரசாங்கத்தோட பிரச்சனை என்ன? தனக்கு ஆதரவா இருக்கிறவங்கள விட்டுறாங்க, தனக்கு எதிராக இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. சட்டம் ஒரே மாதிரி தானே பார்க்கணும்.
சட்டம் ஒரே மாதிரி பார்க்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல.
ஏன்னா நான் சொல்ல வேண்டிய பதில நான் சொல்லியாச்சுங்க.
இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
வேற கேள்விகள் இருந்தா சொல்லுங்க.
ஆளுநர் ரவி வந்து இந்தியாவுக்கு பதிலாக பாரத் என கூறலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதுக்கு முத்தரசன் வந்து ஆளுநர் ரவி மருத்துவமனையில் இருக்க வேண்டியவர் இன்னைக்கு காலையில் பிணையில் அறிவிச்சிருக்காரு.
நம்முடைய மரியாதைக்குரிய கவர்னரை பத்தி எவ்வளவு தூரம் கீழ்த்தரமா விமர்சிக்க முடியுமோ இந்த மாதிரி விமர்சிக்கிறது இதெல்லாம் அரசியல் நாகரிகமா? நீங்க பேசுறீங்க சன் டிவி ரிப்போர்ட்டர், அந்த கேள்வி இங்கேயும் வரணும். ஏங்க பொது வழியில நாகரிகம் அப்படின்னா அப்புறம் என்ன? ஒரு கவர்னரை பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச வேண்டிய பேச்சா? அப்ப அந்த நாகரிகம்லாம் எங்க போச்சு?
அதனால பாரத் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷன்லயே இருக்கு. அதை வந்து கான்ஸ்டியூஷன்ல என்னைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இருந்ததில்லை. அவங்க இன்னொரு தடவை படிச்சாங்கன்னா தெரியும், பாரத் அப்படிங்கிறது அன்கான்ஸ்டியூஷனல் வேர்டு கிடையாது. பாரத் அப்படிங்கிறது இந்த நாட்டோட பேர். இன்னும் கூட பாரதம் அப்படிங்கிறது தான் நம்ம நாட்டினுடைய ஒரு பாரம்பரியமான பெயர்.
சூலூர் விவசாயிகள் வந்து இந்த விளைநிலங்கள்ல பைப் போட்டுட்டு இருக்காங்க பாரத்தில் கேட்டு என்ன?
நேத்தே வந்து அவங்க அந்த பகுதியில் இருக்கிற அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க கேட்டாங்க. இன்னைக்கு காலையில நான் பெட்ரோலியம் மினிஸ்டருக்கும் அந்த தகவலை கொடுத்துருக்கிறேன், லெட்டர் எழுதியிருக்கேன். நிச்சயமா விவசாயிகள் பாதிக்காம இருக்கிறதுக்காக நாங்கள் என்ன ஏற்பாடு அவங்களுக்கு பண்ணணுமோ உதவி பண்ணுவோம்.